மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, திருவண்ணாமலை மாவட்ட ஆட்சி அலுவலகத்தில் வளாகத்தில் பதினஞ்சு அறைகள் கூடிய சுற்றுலா மாளிகை உள்ளது. வேட்டவலம் சாலையிலே ஏழு அறைகள் கூடிய சுற்றுலா மாளிகை உள்ளது. செங்கல் சாலையிலே பொதுப்பணித்துறை வளாகத்திலே இரண்டு அறைகள் கூடிய சுற்றுலா மாளிகை உள்ளது. ஜவ்வாது மலையில் உள்ள ஜமுனாமுத்தூரிலே நான்கு அறைகள் கூடிய சுற்றுலா மாளிகை உள்ளது. செய்யாறு நகரிலே நான்கு அறைகளுடன் கூடிய சுற்றுலா மாளிகை உள்ளது. ஆக மொத்தம் திருவண்ணாமலை மாவட்டத்திலே பொதுப்பணித்துறையின் கட்டுப்பாட்டிலே முப்பத்தி ரெண்டு அறைகளுடன் கூடிய ஐந்து சுற்றுலா மாளிகை இருக்கிறது. இது அந்நில் நீர்வளத்துறையின் கட்டுப்பாட்டிலே இரண்டு சுற்றுலா அறைகளுடன் கூடிய சுற்றுலா மாளிகை உள்ளது. எனவே இனி வருங்காலங்களிலே தேவைக்கேற்ப, ஏற்கனவே ஆரணியிலே ஒரு சுற்றுலா மாளிகை இருக்கிறது, தேவைக்கேற்ப சுற்றுலா மாளிகை கட்டுவது அரசு பரிசீலனை செய்யும். மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, சென்ற ஆட்சியில் ரெண்டு கோடி ரூபாய் பணம் ஒதுக்கியதாக நம்முடைய மாண்பு உறுப்பினர்கள் குறிப்பிடுகிறார்கள். ஆட்சி பொறுப்பேற்ற உடனேயே ஏற்கனவே நிலுவைப் பணிகள்லாம் எதெல்லாம் இருக்கிறது என்று துறையின் சார்பாக நான் ஆய்வுக் கூட்டத்தை நடத்தினேன். அப்புறம் எதெல்லாம் நிலுவையில் இருந்தால் அந்த பணிகள்லாம் எடுத்து நாங்கள் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறோம். அந்த ஆட்சி அறிவிக்கப்பட்டது என்பதாக எதையும் நாங்கள் நிறுத்தவில்லை. அந்த பட்டியலில் ஆரணி இல்லை. இருந்தாலும் நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் வலியுறுத்துகின்ற வகையிலும் சரி, ஆரணிக்கு நானும் வேண்டப்பட்டவன் என்கிற முறையில் என்னுடைய மாவட்டத்தில் இருக்கிற ஒரு தலைநகர் என்பதை நானும் அறிவேன். ஆனால் அடுத்த நிதியாண்டிலே முதலமைச்சருடைய அனுமதியோடு அந்த சுற்றுலா மாலை கட்டுவதற்கு இந்த அரசு முயற்சி செய்யும். பேரவைத் தலைவர்களே, நம்முடைய சேவூர் ராமச்சந்திரன் அவர்கள் எதிர்க்கட்சி சட்டமன்ற உறுப்பினர் என்ற அடிப்படையில் அந்த தொகுதியை பொறுத்தளவுக்கு ஆட்சியின் சார்பாக எதையும் நாங்கள் புறக்கணிப்பதில்லை. அதுவும் ஆரணி சட்டமன்ற தொகுதியை பொறுத்தளவுக்கு முந்நூற்றி முப்பத்தி ஏழு கிலோமீட்டர் நீளம் உள்ள சாலைகளை நெடுஞ்சாலைத்துறை பராமரித்து கொண்டிருக்கிறது. கடந்த நான்கு ஆண்டுகளில் எழுபத்தி ரெண்டு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் நூற்றி ஒரு கிலோமீட்டர் நீளங்களை சாலைகளை நாம் மேம்படுத்தியிருக்கிறோம். ஒன்பது புள்ளி ஏழு சைபர் கோடி மதிப்பீட்டில் ஏழு பாலங்களை உங்களுடைய ஆரணி தொகுதியில் கட்டப்பட்டிருக்கிறது. அது அன்னில் பத்தொன்பது புள்ளி ஆறு சைபர் கோடி மதிப்பீட்டில் ஆற்காடு விழுப்புரம் சாலையில் கமண்டல நதியின் குறுக்கே ஒரு பாலம் கட்டி நடைபெற்று கொண்டிருக்கிறது. பதினேழு கோடி மதிப்பீட்டில் பத்தொன்பது கிலோமீட்டர் உள்ள ஊராட்சி மற்றும் ஊராட்சி ஒன்றிய சாலைகளை மாவட்ட இதர சாலைகளாக தரம் உயர்த்திருக்கிறோம். இந்த ஆண்டு இருபத்தி ரெண்டு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் இருபத்தஞ்சி கிலோமீட்டரை பராமரிக்கிற பணியை இந்த அரசு ஏற்றுக்கொண்டிருக்கிறது. நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் குறிப்பிடுகிற ஆரணி கண்ணமங்கலம் சாலை என்பது ஒரு முக்கியமான சாலை என்பதை நானும் அறிவேன். இந்த சாலை பதினேழு புள்ளி ரெண்டு சைபர் கிலோமீட்டர் கொண்ட மாநில நெடுஞ்சாலையாகும். இதில் ஒன்று புள்ளி ரெண்டு சைபர் கிலோமீட்டருக்கு நான்கு வழிச்சாலை ஏற்கனவே இருக்கிறது. எனவே இந்த பதினாறு கிலோமீட்டரையும் பத்து மீட்டர் கொண்ட அகலமான சாலையை உருவாக்குவதென்று முடிவு செய்யப்பட்டு அவைகளை நான் ஆய்வில் எடுத்துக்கொண்டிருக்கிறோம். செறிவு அடிப்படையில் எடுத்துக்கொண்டிருக்கிறேன். எனவே வரும் நிதியாண்டில் இந்த தடத்தை நான்கு வழிச்சாலையாக கட்டாயம் தரம் உயர்த்தப்படும். மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, செஞ்சி என்பது எங்களுடைய பகுதியில் ஒரு புகழ்பெற்ற நகர். நாயக்க மன்னர்களெல்லாம் அங்கே தலைநகராக கொண்டு ஆண்டே செஞ்சி கோட்டை இன்றைக்கு இருக்கிறது. ஒன்றிய அரசாங்கத்துடைய கட்டுப்பாட்டிலே அந்த செஞ்சி கோட்டை இன்றைக்கு பராமரிக்கப்படுகிறது. ஏற்கனவே நெடுஞ்சாலைத்துறையின் சார்பாக அங்கே இரண்டு அறைகள் உள்ள ஒரு இன்ஸ்பெக்ஷன் பங்களா ஆய்வு மாளிகை இருக்கிறது. ஆனாலும் பொதுப்பணித்துறையின் சார்பாக அங்கே ஒரு சுற்றுலா மாளிகை கட்ட வேண்டும் என்ற அந்த அடிப்படையில் அந்த தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் செஞ்சி நம்முடைய மஸ்தான்ஜி அவர்கள் தொடர்ந்து வலியுறுத்தியிருக்கிறார்கள். அதற்கு உரிய ஆய்வை மேற்கொள்ள சொல்லியிருக்கிறேன் துறையின் சார்பாக. ஏன்னா அங்கே நாலு அறை உள்ள சாலை இது அறை கட்டுவதா அல்லது ஆறு அறைகள் கொண்ட ஒரு சுற்றுலா மாளிகை கட்டுவதா என்ற அடிப்படையில் எங்கள் துறைக்கு நான் ஆணையிட்டிருக்கிறேன். அந்த திட்ட மதிப்பீடு வந்த உடனேயே முதலமைச்சருடன் கலந்து பேசி அந்த கட்டாயத்தை உணர்ந்து அடுத்த நிதியாண்டிலே இதுக்கு முன்னே எடுத்துக்கொள்ளப்படும். பிறகு பேரவைத் தலைவர்களே, நம்முடைய சகோதரி சட்டமன்ற உறுப்பினர் சொல்வது என்பது அது முற்றிலும் அது ஏற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு திட்டம்தான். நீண்ட நெடு நாட்களாக அந்த பாலம் திறக்கப்பட வேண்டும் என்று சட்டமன்ற உறுப்பினரும் சரி பொதுமக்களும் கேட்டுக்கொண்டிருக்க இரவு பகல் பாராமல் அந்த க பத்து புள்ளி ரெண்டு சைபர் உள்ள ஒரு பாலத்தை கட்டப்பட்டது. அதே போன்று அந்த ஊரில் இருக்கிற, ஏன்னா தென்னகத்தினுடைய மான்செஸ்டர் என்று சொல்லப்பட்டிருக்கிற கோவை நகரம் ரொம்ப நாகரிகமான நகரம் அது. ஆனால் அங்கே இருக்கிறவர்களெல்லாம் தொழிலதிபர்களெல்லாம் ஒரு விஞ்ஞானியுடைய பெயரை வைக்க வேண்டும் என்று முதலமைச்சரிடத்தில் பல கோரிக்கைகள்லாம் வைத்தார்கள். அந்த அடிப்படையில் தான் முதலமைச்சர் அவர்கள் அந்த கோவை மண்ணை சார்ந்த விஞ்ஞானி ஜிடி நாயுடுடைய பெயரை அறிவித்து அது வைக்கப்பட்டது. அது திறப்புழாவும் செய்த பொழுது கொங்கு நாடு கட்சியினுடைய தலைவர் அவர்கள் அங்கேயே மேடையிலே கூட நன்றி சொன்னார். இப்படி ஒரு பெயரை வந்து நீங்கள் பொதுப்படையாக வச்சிருக்கிறீங்க, ஆனாலும் உங்களுக்கு நன்றி என்று அவங்க மேடையிலே கூட குறிப்பிட்டார்கள். அப்பொழுதே நம்முடைய சகோதரி சொன்னதை அங்கேயே சொன்னார்கள். ஏன்னா உப்பிலிபாளையம் பகுதியில் இந்த பாலத்துக்கு இந்த பகுதியில் சில நேரங்களில் விபத்து ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அங்கே ஏன்னா ஒரு பெரிய ரவுண்டானா ஒன்று அந்த பகுதியில் இருப்பதன் மூலமாக ரோட் சேஃப்டி சம்பந்தப்பட்ட இன்ஜினியர்களை அழைத்து அந்த விபத்து ஏற்படாமல் அதை விரிவுபடுத்த வேண்டும் என்ற அடிப்படையில் ஒரு கருத்து சொல்லப்பட்டிருக்கிறது. ஒன்று. இந்த பக்கம் விமான நிலையம் அது. ஏன்னா இப்போ பாலம் கட்டின பார்த்தோன்னா அந்த போக்குவரத்தை உள்ள அந்த கார் ஓட்டுகிற ஓட்டுநர்கள் ரொம்ப வேகமாக வந்து போவதன் மூலமாக விபத்து ஏற்படும் என்ற அடிப்படையில் இரண்டு தினங்களுக்கு முன்னால் ஸ்பீட் பிரேக்கர், ரப்பராலான ஸ்பீட் பிரேக்கரை போட வேண்டும் என்று அதையும் சொல்லியிருக்கிறோம். ஆனால் தொடர்ந்து அங்கே அதாவது ஜங்ஷனுக்குரிய சிக்னல், போலீஸ் சிக்னல் அதையும் அங்கே பொருத்தப்பட வேண்டும் என்று சொல்லியிருக்கிறோம். நீங்கள் சொல்லுகிற கருத்தையும் அதை இணைத்து இந்த திட்டத்தை விரிவுபடுத்துவோம்.